ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு Fridge Tour தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. எங்களுடைய ஃப்ரிட்ஜோடைய நேம் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ். ரொம்ப வந்து ரொம்ப வருஷமாக வந்து இந்த கம்பெனி வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. ரொம்ப குவாலிட்டியானது கூட. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோர் டோர் Fridge வாங்கியிருக்கோம். இப்போ வாங்கி ஒரு ஒன் மந்த்து தான் ஆகுதுங்க. பாருங்கள், அதோடைய டென் இயர் வேரண்டி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து inverter compressor, hundred percent green inbuilt ஸ்டெபிளைசருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் டோர் ஃப்ரிட்ஜுங்க, அதாவது ஃப்ரெஞ்ச் டோர் Fridge. பாருங்கள், மேலே ரெண்டு அறை இருக்கும், கீழே வந்து ரெண்டு அறை இருக்கும். பாருங்கள், மேலே இருக்கிறதுல ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம திங்ஸ் வச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர், டூ டோரில் வந்து நம்ம ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கலாங்க. இதில் வச்சிங்கன்னா கெட்டே போகாதுங்க. பாருங்கள், மேலே உள்ள கம்பார்ட்மெண்ட்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் இது போல் காய்கறி வந்து காய்கறி, முட்டை, மாவு, எலுமிச்சைப்பழம், காய்கறிகள் எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் வரைக்கும் வச்சுருந்தா கூட இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பாருங்கள், இதில் டூ வீக்ஸ்க்கு முன்னாடி வச்சது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா காமிக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் தக்காளி வச்சுருக்கிறேங்க. நேற்று தான் வாங்கி வச்ச தக்காளி, ஒரு கிலோ தக்காளிங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லோ கேப்சிகம் வச்சுருக்கிறேன், அவகேடோ வச்சுருக்கிறேன், பொமிகிரானட் எல்லாம் வச்சுருக்கிறேங்க. கிட்டத்தட்ட இது வச்சு மற்றபடி இந்த ஃபுல்லாக டூ டூ வீக்ஸ் ஆனாலும் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வெண்பூசணி வந்து கட் பண்ணி வந்து இதை பேக் பண்ணி வந்து சுற்றி வச்சுருக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாவக்காய், இதில் உள்ள தக்காளி எல்லாம் அதில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எதுவுமே இல்லை. இன்னும் காய்கறியெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து ரெண்டு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் மில்க்கு, அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கேக்ஸ் அதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தண்ணியில் ஊற்றி வச்சுருக்கிறேன், கெட்டே போகாதுங்க. இது பேர் மாவு, அதை வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி வந்து இதில் வச்சுருக்கிறேங்க. பாதி வந்து தீந்துருச்சு, மீதியை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதில் உடஞ்ச முட்டையை வந்து இதில் வந்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து வேக வச்சா நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா தயிர் வந்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஜாமு. இது வந்து ஆக்சுவலி பீனட் பட்டர் பாட்டில். இதில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அன்னாசி பழம் அவகாடோ ஜாம் வீட்டிலே பண்ணது, அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வச்சுருப்பேன். இப்போ கருவேப்பிலை தீந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா முட்டை கீழே வச்சுருக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா மிளகா வச்சுருக்கிறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது முட்டை வைக்கிற அளவுக்கு நான் டப்பா வச்சுருக்கிறேங்க. இலை வச்சுருக்கிறேன், சீஸ்லாம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதில் காய்கறிலாம் வந்து ஸ்டோர் பண்ணி, இதில் பீன்ஸு, கத்திரிக்காய் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நம்ம போட்டு வச்சாலும் வந்து தண்ணி வடியாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சப்பாத்தி மாவு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பட்டாணி வந்து இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்ணெய், அடிக்கடி நான் கேக் செய்வேன். ஸோ வந்து கேக்கு, பிஸ்கட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு வெண்ணெய் வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அதாவது டார்க் சாக்லேட் பிஸ்கட்ஸு நம்ம கேக்லலாம் தூவுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு, காலையில் எப்போவும் நாங்கள் ப்ரெட் வித் பீனட் பட்டர் சாப்பிடுவோம். ஸோ எப்போவுமே நம்ம வீட்டில் ப்ரெட்டு க எல்லா எல்லா நேரமும் ஸ்டோர் ஆகிருக்கும். பாருங்கள், ரெண்டு பேக்கெட் அளவுக்கு ப்ரெட்டு வந்து வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ட்ரூ எலமெண்ட்ஸில் முஸ்லி பாலில் போட்டு சாப்பிட்றது. இது பார்த்திங்கன்னா ஸ்பினாச், ஸ்பிருலினா பவுடர், ரொம்ப அயன் ரிச்சானது. இதை வந்து நம்ம சாஸ் எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாங்க. அப்புறம் தயிர் வந்து புதுசாக வாங்கி வச்சது அது பேக்கெட்டில் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்கிறேங்க. பூ வந்து இந்த இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். சாமிக்கு பூ, தலைக்கு வைக்கிற பூ எல்லாமே இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா மஸ்டர்ட் சாஸ் வந்து சேலட்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா மில்கி மிஸ்டில் பட்டர், இது தீந்துருச்சுங்க. அப்புறம் பன்னீர் வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எபிகமியா க்ரீக் யோகட். ஸோ நாங்கள் ப்ரோட்டீன் ஐட்டம்ஸ் நிறையா சாப்பிடுவோம். ஸோ பன்னீர், யோகட் இதெல்லாம் வச்சுருக்குறோம். அப்புறம் வந்து சின்ன குழந்தைங்களாம் நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா, அதாவது போல மிட்டாய், அப்புறம் வந்து எள்ளு மிட்டாய், இதில் வந்து அந்த ஆரஞ்சு மிட்டாயெல்லாம் இருந்துச்சு, அது தீந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கோகனட் பப்பாயா ட்ரிங்க், ரொம்ப சூப்பராக கோகனட் மில்கில் செய்யக்கூடியது. இது தாய்லேருந்து வரது. எபிஎம்இ மிஷுடைய என் பையனுக்காக வாங்கி வச்சுருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா டோஃபு, இது வந்து பன்னீர் மாதிரியே டோஃபு. இது வந்து சோயா மில்க்லேருந்து எடுக்கக்கூடிய டோஃபு, ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது சீனி கொட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது குங்குமப்பூ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து பாலில் போட்டு கொடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதுவும் பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட் சிப்ஸு அர்பன் பிளாட்டரில் வந்து வாங்கி வச்சுருக்கிறது. அவ்வளோதான். மேலே உள்ள ரேக்கை வந்து அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம கீழே உள்ள ரேக்கு வந்து பார்க்கலாங்க. மோஸ்ட்லி கீழே உள்ள ரேக்கில் வந்து எப்பயாவது தான் வந்து ஃபில் ஆகும். மோஸ்ட்லி வந்து பாருங்கள், இது வந்து ஐஸ்கிரீம்லாம் செஞ்சால் போட்டு வைக்கிறதுக்கான ஸ்கூப்ஸு. இப்போ எதுவுமே செய்யலை, ஸோ காலியாக இருக்குது. இப்போ வந்து ம கீழ் ரேக்கில் பார்த்திங்கன்னா மீன் வந்து நான் காலையில் செஞ்சு வச்சு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா ஐஸோட ஸ்டோர் ஆனதால தட்டை எடுக்க முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தால் வெஜிடபிள் ஃபிங்கர் அதெல்லாம் அவனில் வச்சு கொடுக்குறது. ஸோ அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஐஸ்கிரீமு குழந்தைங்களுக்கு பிடிக்கிறதுனால இது வாங்கி வச்சு தினைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இந்த ரேக்கில் இவ்வளோ தான் இருக்குது. பக்கத்து ரேக்கில் இன்னும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. இப்போ எதுவும் ஸ்டோர் பண்ணி வைக்கல. ஸோ இதில் வந்து ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட் வந்து இருக்குதுங்க. இது வந்து கேக் செஞ்சால் அது மேலே வந்து ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணுறதுக்கு வாங்கி வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒயிட் சாக்லேட்டு. அவ்வளோதான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐஸ் குச்சி, அதை வந்து இதில் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். கீழ் ரேக்கில் அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்க. ஃப்ரிட்ஜில் வந்து என்னென்ன பொருளாக வந்து வைக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா குக்கும்பர் இதெல்லாம் வைக்காதீங்க. இஞ்சி, சக்கரவள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்கு, இஞ்சி இது போன்ற பொருட்கள்லாம் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடு ஃப்ரிட்ஜ் டோரை பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஃப்ரிட்ஜில் உள்ள பொருட்களை அமேசானில் வாங்கினதுக்கான லிங்க்கில் அனுப்புகிறேன். கண்டிப்பாக.